பாம்பு பிடிக்கச் சென்ற இடத்தில் மயங்கி விழுந்து வேட்டை காவலர் பலி, உறவினர்கள் சாவில் மர்மம் இருப்பதாக புகார். சேலம் மாவட்டம் மேட்டூர் தாலுகா கொளத்தூர் கத்திரிப்பட்டி சேர்ந்தவர் வாலிபர் பிரசாத், வயது இருபத்தி மூன்று. இவர் ஈரோடு மாவட்டம் சென்னம்பட்டி வனச்சரகத்தில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக தற்காலிக வேட்டை தடுப்பு காவலராக பணிபுரிந்து வருகின்றார். நேற்று இரவு வெள்ளி திருப்பூர் அருகே உள்ள சனிசந்தை பகுதியைச் சேர்ந்த பொன்னுச்சாமி என்பவரது வீட்டில் நாகப்பாம்பு இருப்பதாக வனத்துறை அலுவலகத்திற்கு தகவல் வந்தது. வனச்சரகர் ராஜா உத்தரவின் பேரில் பிரசாந்துடன் மற்றும் இரண்டு வேட்டை தடுப்பு காவலர்கள் பாம்பு பிடிக்க சனிசந்தை சென்றனர். பிரசாந்த் டார்ச் லைட் அடிக்க மற்ற இரண்டு வேட்டை தடுப்பு காவலர்கள் பாம்பு பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது திடீரென பிரசாத் மயங்கி கீழே விழுந்துள்ளார். பாம்பு பிடித்துக் கொண்டிருந்த மற்ற இருவரும் பாம்பை விட்டுவிட்டு பிரசாத்தை உடனடியாக அங்குள்ள அருகில் இருந்த பூதப்பாடி தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து வந்தனர். அங்கு மருத்துவர்கள் உடனடியாக அரசு மருத்துவமனை கொண்டு செல்ல கூறியதை அடுத்து பவானி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்தனர். ஆனால் வரும் வழியிலேயே இறந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இதனை அடுத்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக பவானி அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டது. ஆனால் உறவினர்கள் பிரசாத் இறப்பில் மர்மம் இருப்பதாக கூறினர். இது குறித்து வனத்துறையினர் தெரிவிக்கையில், அவர் பாம்பு கடித்து இறக்கவில்லை, வேறு ஏதோ உடல்நலக் குறைவால் மயங்கி விழுந்து இறந்திருக்கலாம் என கூறினர். மருத்துவர்களின் பிரேத பரிசோதனை அறிக்கைக்கு பின்பே உண்மை நிலை என்ன என்பது தெரிய வரும் என தெரிகின்றது. இது குறித்து வெள்ளி திருப்பூர் போலீசார் விசாரித்து வருகின்றனர். பவானி அரசு மருத்துவமனையில் வேட்டை தடுப்பு காவலர் இறப்பில் மர்மம் இருப்பதாக கூறி உறவினர்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு நிலவியது.
சென்னம்பட்டி வனசரகத்தில் வேலை செஞ்சுட்டு வர அப்படிங்க. ரெண்டு வருஷமாக செஞ்சுட்டு வர அப்படிங்க. நேற்று சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பி வர அப்படிங்க. வேலைக்கு வரேன்னு சொல்லி வர அப்படிங்க. வேலைக்கு வந்து வேலைக்கு செஞ்சுட்டு இருக்கக்குள்ள நேற்று சாயங்காலமாக வேலை செஞ்சு வந்துட்டு அப்படிங்க.
அப்படியே பண்ணு,
நைட்டு பத்து மணிக்கு வந்து வீட்டில் வந்து உன் பையனுக்கு விபத்து ஏற்பட்டு போச்சு வாங்கப்பான்னு சொல்லி கூப்பிட்றாங்க.
அப்படியே லோகம் அப்படின்னு.
இங்கே வரக்குள்ளே பவானி ஜிஹெச்சுக்கு கூட்டு வந்து மார்ஜியில் கூட்டு போய் உன் பையன் இறந்துட்டான்னு சொல்கிறாங்க. பையனுடைய இறப்பில் வந்து ஏதோ மர்மம் இருக்குதுங்க. அதை எங்களுக்கு திரும்ப கண்டுபிடிச்சி.
உங்கள் பேர், நீங்கள் என்ன உறவுங்க?
நான் வந்து பையனுடைய மாமங்க. என் பேர் அசோகுங்க.
எந்த ஊருங்க?
என்னுடைய ஊர் சொல்லுவேன். அவர் பையன் ஊர் வந்து சேல சேலத்தான் கோட்டாய், கத்திரிப்பட்டி சேலத்தான் கோட்டாய்ங்க.
பையன் ஊர், பையன் எந்த ஊருங்க? இப்போ ஃபாரஸ்ட்டுக்காரங்க என்ன சொன்னாங்க நீங்கள் வந்து கேட்டதுக்கு?
பையன் வந்து அவங்க வந்து என்கிட்ட வந்து விபத்து ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி தான் கூப்பிட்டு வந்தாங்களே தவிர வேறு எதுவும் எங்கிட்ட சொல்ல கிடையாதுங்க. பையன் விபத்து ஏற்பட்டு போச்சு, அசைவு இருக்குது வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க. கூட்டு வந்து பார்க்கக்குள்ள மார்ச்சில் கொண்டு போய் பையன் இறந்துட்டான்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
என்ன காரணம் சொன்னாங்க இறந்துட்டாங்கன்றதுக்கு?
சார் விபத்துன்னு தான் சொன்னாங்களே தவிர எந்த காரணமும் சொல்ல கிடையாதுங்க. அதான் பையன் வந்து வேலைக்கு போனான் அப்படிங்க சார்.
சரி, பையன் எதுக்காக போனாப்புலைங்க?
அதாவது வந்து ஏபிடபிள்யூன்னு சொல்லிட்டு இந்த யானை இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே புதுசாக அந்த ஆள் எடுத்துக்கிறாங்க இல்லைங்களா, அதுக்காக வேண்டி ரெண்டு வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்க.
வேலைக்கு போனாப்புல.
அந்த வேலையில் டெம்பரவரியாக போயிட்டு இருக்கிறேன் அப்படிங்க.
டெம்பரரி ஒர்க்கு.
அதுக்காக வேண்டி அந்த போன பையனை சாயங்காலம் என்ன மர்மமாக என்னன்னு தெரியலிங்க. அவனுடைய சாவில் வந்து மர்மம் இருக்குது.
ஓகே.